வாழ்ந்திருக்காங்க, சஹாபாக்களும் வச்சிருக்காங்க. இப்ப அந்த பெருநாள் அன்று நம்ம வைக்கக்கூடிய இந்த 5 நாட்கள் வைக்கக்கூடிய நோன்பு நம்மளுக்கு தடுக்கப்பட்ட நோன்பு, வைக்கக்கூடாது. நோன்பு பெருநாளையும் வைக்க முடியாது, ஹஜ் பெருநாள் வைக்கக்கூடாது. அதே நேரத்துல அடுத்து வரக்கூடிய 3 நாளுக்கு ஐயாமல் தஸ்ரீக்குன்னு சொல்லக்கூடிய அந்த 11, 12, 13 3 நாளை நம்ம நோன்பு வைக்கக்கூடாதுன்னு ரசூலுல்லாஹ் தடுத்திருக்காங்க. அந்த தடுத்த நாள்ல ஐயாமில் ஃபீலுடைய நோன்பு 13 அன்னைக்கு நம்ம வச்சு பழக்கம் இருக்கு, நாங்க வார மாசம் மாசம் வச்சிருவோம், நாங்கள் இன்னைக்கு வைப்போம்னு வைக்கலாமான்னா வைக்கக்கூடாது. ரசூலுல்லாஹ் தடுத்திருக்காங்க. ஐயாமில் ஃபீலுடைய நாள் அன்னைக்கு என்ன செய்யணும், 14, 15, 16 அன்னைக்கு நம்ம மாத்திக்கிறோம். அந்த மாசம் மட்டும், இந்த துல்ஹஜ்ஜுடைய மாதத்துல மட்டும். அல்ஹம்துலில்லாஹ். இப்ப இந்த 9 நோன்பு வைக்கிறதுக்கு நம்ம முயற்சி பண்ணணும். நாட்கள் போகட்டும், வயசாகட்டும், இப்போலாம் வைக்க முடியாது. நம்ம நாட்களை தள்ளி போடாம நம்மளுடைய நேரமும் காலமும் அல்லாஹ்வின் கைவசம் இருக்கு, அவன் எப்படி மாத்துவான்னு நம்மளுக்கு தெரியாது. அப்ப அந்த 9 நோன்பையும் வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். அப்படி முடியாதவர்கள் என்ன செய்யலாம், அப்ப அந்த 9 நாள்ல வரக்கூடிய திங்கள் வியாழ நம்ம பிடிக்கக்கூடியவர்களாக இருக்கலாம். அடுத்து ஒரு தாவூத் அலைஹிஸ்ஸலாம் வச்சது மாதிரி ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வைக்கக்கூடியவர்களாக இருக்கலாம். இன்னைக்கு பிற ஒண்ணு நம்மளுக்கு வியாழக்கிழமை வந்துச்சுன்னா வியாழனுடைய நோன்பு நம்மளை வச்ச நன்மை கிடைச்சுக்கிறோம். நம்ம துல்ஹஜ் மாதத்துடைய முதல் பிற அன்னைக்கு நோன்பு வச்ச நன்மையும் நம்மளுக்கு அல்லாஹ் தஆலா தந்துக்குவான். அதுக்கு அடுத்து நம்ம அல்ஹம்துலில்லாஹ் ஒரு நாள் வெள்ளிக்கிழமை விட்டுட்டு சனிக்கிழமை வைக்கலாம், ஞாயிற்றுக்கிழமை விட்டுட்டு திங்கக்கிழமை வைக்கலாம். இப்படி நம்ம மாத்தி மாத்தி வச்சோம்னா நம்ம 5 நோன்பு நோன்ற நன்மை வந்துடும். அதான் அரஃபாவுடைய நோன்பு வரும் இல்லையா, அந்த நோம்பையும் சேர்த்து நம்மளுக்கு என்ன செஞ்சிடும், இந்த கணக்கு நம்மளுக்கு கரெக்டாக வரும். அப்படி வைக்க 9 நோன்பு தொடர்ந்து வைக்க முடியாதவர்கள் செய்யலாம். நம்ம ரமலானுடைய நோன்பு வைக்கிறோம், ஃபர்லு கட்டாய கடமை. அந்த நோன்பையே நம்ம கலா செய்யும் போது பொடுபோக்குத்தனம் வரும், சோம்பேறித்தனம் வரும், வைக்கிறது ரொம்ப பாரமாக இருக்கும். ஆனா ரமலான்ல பாரமா இருக்குமா? தொடர்ந்து வைக்கும்போது நமக்கு பாரமே தெரியாது. அப்ப இந்த நோன்பு நம்ம திருப்பி வைக்கும் போது இப்ப 9 நோன்பு வைக்கணுமே அப்படின்னு முதல்ல பார்க்கும்போது பாரமா தெரியும். வச்சு பார்த்துட்டோம்னா நம்ம ரொம்ப லேசாயிடும். ஏன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி கொடுத்த முஸ்தகப்பான வழி அப்படின்னு நம்ம இன்ஷா அல்லாஹ் நினைச்சு நம்ம அந்த நோன்பை பிடிக்கக்கூடியவர்களாக அல்லாஹ் தஆலா ஆக்கி அருள்வானாக. இப்ப இந்த 9 நாளையில தான் அரஃபாவுடைய நாளும் நம்மளுக்கு வருது. இப்ப அரஃபாவுடைய நாள்ல பிற 8 நம்மளுக்கு இங்க, அங்க வந்து 9 அரஃபாவுடைய நாள், அங்க அரஃபாவோட ஹாஜிகள் கூடக்கூடிய நாள் 9வது பிற அங்கே. அப்ப அந்த கணக்குல தான் நம்ம முன்னோர்கள் என்ன செஞ்சுறாங்க, 8 9 பிடிங்கிறாங்க. அரஃபா நோன்பு 1 தானே, நாங்க 9 அன்னைக்கு தான் பிடிப்பேன் நீங்க நினைச்சீங்கன்னா தாராளமா பிடிச்சுக்கிறலாம். ஆனா அங்கே ஹாஜிகள் ஒன்று கூடி இருக்கிற அந்த நாளையில நம்ம இங்கே நோன்பு வைப்பது முஸ்தகப்பான செயல். 9 நோன்பு வைக்கிற சொல்ல வைக்க சொல்லியிருக்கும் போது இதை ஒரு நோன்பு நம்ம எக்ஸ்ட்ரா வைக்கிறதுனால தப்பு இல்லையே. அப்ப நம்ம இன்ஷால்லா புரிஞ்சு அரஃபாவுடைய நாளைக்கு நம்ம இன்ஷால்லா ஹயாத்தாக்குறோம். அன்றைக்கு நோம்போட இருக்கணும். இன்னும் துல்ஹஜ் மாத